Kamaraj, welcome back Gandhi ஆகிய படங்களை இயக்கிய ஏ ஜே பாலகிருஷ்ணன் இயக்கியிருக்கும் படம் திருக்குறள். திருவள்ளுவர், திருக்குறள் மற்றும் திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை மையமாக வைத்து கற்பனை புனைவுடன் உருவாகியிருக்கும் இப்படத்தில் திருவள்ளுவராக கலைச்சோழன், வாசுகியாக தனலட்சுமி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். இசைஞானி இளையராஜா இசையமைத்திருக்கிறார். இப்படம் பத்திரிகை மீடியாக்களுக்கு திரையிடப்பட்டு வரவேற்பை பெற்றது. இப்படத்தில் திருவள்ளுவர் அரசியல் பேசும் வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது. என் மீது எதிர்காலத்தில் பலரும் வண்ணங்கள் பூசுவார்கள் என்று பாஜகவுக்கு எதிராக ஒரு கருத்தும், கள் குடிப்பதை ஒழிக்க வேண்டும் என்று சமீபத்தில் கல்லிறக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட சீமானுக்கு எதிரான கருத்துக்களும் இடம்பெற்றிருக்கும் வகையில் இப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கருத்தெல்லாம் அவர் வாழ்விலேயே அந்த காலத்திலேயே, அதாவது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே திருவள்ளுவர் பேசியதாக இப்படத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படக்குழுவினர் பத்திரிகையாளருக்கு பேட்டியளித்தனர். அப்போது இயக்குநரிடம் வள்ளுவர் தன் மீது பலரும் சாயம் பூசுவார்கள் என்று பேசியதற்கு என்ன அர்த்தம் என்றும், கல்லிறக்கும் போராட்டத்தில் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஈடுபட்டது குறித்தும் கேட்டபோது பரபரப்பான பதில் அளித்தார். படக்குழுவினர் என்ன பேசினார்கள் என்பதை இப்போது காணலாம்.
நடக்கும். அப்படி ஒரு ஆச்சரியம்தான் இந்த திருக்குறள் படம். ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு யோசிச்சார்ல பாலகிருஷ்ணன் சார், இதுக்காகவே அவரை வந்து நம்ம வந்து பாராட்டணும். இதில் என்னன்னா, இதில் நடித்த ஒவ்வொருத்தவங்களும் அதற்கான மெனக்கெடை முழுமையாக போடுறதா தான் அந்த படத்தில் இருக்குது. இது உங்களுக்குலாம் தெரியும். ஏன்னா இப்படி இந்த மாதிரியான காலகட்டத்துக்கு போய் ஒரு படத்தை எடுக்கிறது எவ்வளோ மெனக்கெடல்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஆடை உடை வடிவமைப்புலேருந்து, அதாவது சுரேஷ் நம்மகிட்ட இல்லை, நம்ம ஆர்ட் டைரக்டரு, அவரும் மிகப்பிரமாதமாக அந்த பண்ணியிருக்காரு. அதாவது இந்த செலவில் இந்த படத்தை எடுக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய சேலஞ்சான விஷயம். நிச்சயமாக பத்திரிகை நண்பர்கள் உங்களை எல்லாருக்கும் அந்த சேலஞ்ச் என்னன்னு தெரியும். அதனால் அந்த மெனக்கெடலை நீங்கள் ரொம்ப சரியாக எழுதணும், கொண்டு போகணும் மக்கள்கிட்ட. அடுத்தது நம்ம கேமராமேன். அது என்னன்னு கேட்டால், இதில் வந்து இவருக்கான சேலஞ்ச் இருக்குல்ல, சாதாரணமான விஷயம் கிடையாது. நான் ஆடியோ ரிலீஸ்லேயே சொல்லியிருக்கேன், இவருடைய ஒர்க்கு பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு படத்தை கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அதை வந்து எட்வின் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சரியாக பண்ணியிருக்காரு. அடுத்து பாலகிருஷ்ணன் சாரு எப்போதுமே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அத்தி பூத்தார் போல் ஒரு ஆச்சரியங்கள் இங்கே வந்துக்கிட்டே இருக்கும் சினிமாவில். அப்படி ஒருத்தவர் தான். ஏன்னா காமராஜர்னு ஒரு படம் யாரால எடுக்க முடியும்? ஏன்னா மகாத்மாவை பற்றி ஒரு படம், அடுத்து திருக்குறளை பற்றி ஒரு படம் எடுக்கிறார். இப்படி சிந்திப்பதே வந்து என்னன்னா சமூகத்துக்காக சிந்திக்கிறது இருக்குல்ல, அது எல்லா கலைஞர்களுக்கும் வாய்க்கிறது கிடையாது. அது பாலகிருஷ்ணன் சாருக்கு வாய்ச்சிருக்கு. அப்படி ஒரு மாமனிதர் நம்மளுக்கு இயக்குநராக கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி. இதை நம்ம தான் கொண்டாடணும். அந்த மாதிரி இந்த இந்த அம்மாலாம் ரொம்ப அம்மா இந்த பொண்ணுலாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு அந்த பையனுக்கு பருதிக்கு ஹீரோயினா வருது, அந்த பொண்ணும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கு. குறிப்பா இசை எக்ஸ்ட்ரானரி பண்ணியிருக்காருங்க. இசையை வந்து அதாவது ஒரு பிரேமுக்கு அப்படி தூக்குறாரு ராஜா. அவர் அதான் சொல்றேனே, எப்போதும் வந்து சிறந்ததை சிறப்புன்னு சொல்ல முடியாது. இளையராஜா என்றவரே ஒரு சிறப்பானவர் தான். இந்த படத்தை தூக்கி நிறுத்ததுல அவர் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்காரு. அடுத்த தம்பி திருவள்ளுவரா நடித்த தம்பி வந்து ரொம்ப அற்புதமான உச்சரிப்பு, உடல் மொழி. அடுத்தது வந்து தம்பிக்கு வந்து அதாவது இந்த ஷாயாஜி சிண்டே பாரதியாரா நடிச்சு பயங்கர வில்லன் ஆயிட்டார் பல படங்கள். என்னால் தாங்கவே முடியல அந்த கொடுமையை. அந்த மாதிரி தம்பிக்கு வந்து அந்த மாதிரி கதாபாத்திரம் வரும். பட் இருந்தாலும் கலைஞனாக எந்த கதாபாத்திரம் வந்தாலும் அவர் பயனை அதாவது சிறப்பாக செய்வார். இந்த நடித்த அனைத்து கலைஞர்கள், டெக்னீஷியன் அனைத்துக்கும் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடாக்கூடாது தம்பிங்களா. நல்லா எழுதி இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் நம்மளுடைய வேலை. நன்றி. வேற யாராவது கேள்வி? இப்ப பாலா ஆரம்பிங்க. எங்க நம்ம காட்டுப்புள்ளி
டா
படம் எப்படி படம் எப்படி இருந்தது?
படம் சிறப்பாக பண்ணியிருந்தீங்க சார், நல்லா இருந்தது, நல்லா சிறப்பாக இருந்தது.
ஆ
அரசியலும் கொஞ்சம் பேசியிருந்தீங்க அதில்.
சிறப்பாக இருக்கு.
ஏ, வள்ளுவரே அரசியல்வாதி தானே.
வள்ளுவர் அரசியல் தான், வள்ளுவர் மேலே என்னென்ன சாயம் பூச போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வருது.
ஆமா. ம்
நீங்கள் அந்த வள்ளுவம் வள்ளுவர் படம் உருவானதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த படத்தை நீங்கள் தமிழக அரசு போட்டு காட்டி விதி விலக்கு வரி விலக்கு கேட்கணும். அது நீங்கள் தான் முயற்சி பண்ணணும்.
ம் கேட்போம். சரி,
சார், இந்த வள்ளுவர் படம் உருவானதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வள்ளுவர் படம் நாங்கள் காமராஜ் படம் பண்ணுற காலத்தில் ஒரு நண்பர் வந்து ஆஃபீஸ் வந்திருந்தார். அவர் கேட்டார், திருக்குறளை பற்றி ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னுட்டு. அப்போது அது ஒரு பெரிய கேன்வாஸாக இருக்கும். கேன்வாஸ் ஒன்று ஒன்று ஒன்றே முக்கால் அடி, இவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி பண்ண முடியும்னு ஒரு சேலஞ்ச் இருந்தது. அதுக்கப்புறம் செம்பூர் ஜெயராஜ் அதுக்கான ஸ்கிரிப்டை பண்ணார். அதுக்கப்புறம் அது வந்து எதை எதை விஷுவலைஸ் பண்ண முடியுமோ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்களே, அதை நாங்கள் வந்து ஸ்கிரிப்டாக அமைச்சோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டங்களாக தாண்டி போனது. நம்ம சார் சொன்ன மாதிரி இளையராஜா வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு, எட்வினோடது பங்களிப்பு, இவங்க தனலட்சுமியோடது, வள்ளுவர், ஆமாம், எல்லாரோடைய பங்களிப்பு முக்கியமானது. ஆமாம், ஆ பவளக்கொடி அவங்களோட பங்களிப்பும் முக்கியமானது.
பவழக்குடி
என்ன, இந்த படம் மக்கள்கிட்ட போகணும், அதுதான் வந்து அதோட பெரிய ஒரு விஷயம். அதாவது எல்லாருமே வந்து தேட்டர் கொடுக்கறது வந்து ஆரம்பித்து, இது சொல்லப்போனால் படம் எடுக்கிறத விட ரிலீஸ் பண்ணுறது பெரிய வேலைன்னு நான் இப்போ நான் கண்டுபிடிச்சேன். ஆமாம், படத்தை எடுக்கிறது பணம் இருந்தால் படத்தை எடுத்துடலாம். ஆனால் ரிலீஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஒரு தேட்டரில் கொண்டு போகிறது பெரிய சேலஞ்ச். அது ஒரு வேற ஒரு டீம், அது அந்த டீம் மட்டும் பழகி வெளில வர்றது ஒரு பெரிய சேலஞ்ச். ஆமாம், மக்கள் பார்ப்பாங்க அந்த படத்தை.
கண்டிப்பா கண்டிப்பா பார்ப்பாங்க.
இல்ல நம்மளாம் பார்க்க வைக்கணும்.
ஆ நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா எழுதி நீங்க பார்க்க வைக்கணும்.
சார், இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டீங்களா சார்?
ஏன்னா
ஸ்கூல்ஸ்ல வந்து இது போடுற மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ எல்லாம் கொடுக்குற மாதிரி.
இந்த ஐடியா வந்த உடனே முதல்ல போய் கேட்டது வந்து மூஃபை சுவாமிநாதன் சாரை தான். நீங்கள் முதல்வர்கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, ஏன்னா பெரியாருக்கு வந்து உதவி பண்ணாங்க, இதுக்கு உதவி பண்ணுங்கன்னு நாங்கள் போய் கேட்டோம். அது பரவாயில்ல. அதுக்கப்புறம் நாங்களே பணத்தை ரெடி பண்ணி பண்ணிட்டோம். இப்போ முதலமைச்சர்கிட்ட வந்து அந்த படத்தை பார்க்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் இந்த படத்தை பார்த்தாருன்னா அது ஒரு பெரிய நிகழ்வாக வரும், மக்கள்கிட்ட போய் ஈஸியாக சேரும்னு நம்புகிறோம். ஆமாம், நீங்களும் எழுதுங்க அதை பற்றி. முதல்வர் இந்த படத்தை பார்க்க வேண்டும். அவர் பார்க்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? என்ன கலைஞர் தானே, அவர் இதில் தானே படத்தை முடிச்சிருக்கோம். கலைஞர் சிலையில
ஆ
சிலையில சிலையில
தானே
சிலை அருமை அருமை.
கடைசியில்
இல்ல, அவருக்கு சப்போர்ட்டா சாயம்
திருவள்ளுவர் சிலையில முடிச்சிருக்கோம்.
இல்லை, அது ஒரு முக் என்னங்க
பூசப்படும் தான் சொல்லியிருக்கீங்க.
வள்ளுவர் சாயம்.
அவருக்கு சப்போர்ட்டா சாயம் பூசப்படும் அப்படின்னு இருக்கீங்க.
இல்ல திருக்குறள்ல
வள்ளுவருக்கு வந்து என்னன்னா, இப்போ வள்ளுவர், இயேசு, புத்தர்லாம் ஒரே காலகட்டமாக கருதப்படுது. அப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு காலத்துல தமிழை வந்து சுவீகாரம் பண்ணாங்க, எங்களுக்கு தான் தமிழ் உரிமை அப்படின்னுட்டு. வள்ளுவம் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் அடையாளம். அதை அரசியல் கட்சிகள் பயன்படுத்த நினைப்பாங்க. அதை நான் சூசகமாக சொல்லியிருக்கோம். இப்போ சா சாயம் பூசுறது, சாயம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், எந்த கட்சிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆமாம்,
இல்லை, அதுதான் அதிக கைதட்டல் வாங்கின காட்சி.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க அப்படியே இன்னொரு வரி வந்திருக்குமே, நமக்கு எதிரி வந்து வடக்க இருந்தா வரணும் அப்படின்னுட்டு.
ஆஹ் எல்லா சாமியும் அந்த பக்கம் திரும்பி இருக்கு.
ஆமா, வடக்க இருந்தா வந்து எதிரிகள் வர முடியும் நம்மளை வந்து. ஆனா நம்ம இனம் வந்து கட்டுக்குலையாம தானே இருக்கோம் நம்ம. ம்
சார், அப்புறம் இது ஜியு போப் வந்து இது வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணார் சார்.
படம்
அதனால வந்து இன்டர்நேஷனல் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா
இல்ல திருக்கு, ஆமா, அது திருக்கு, இது இது
இந்த படத்தை?
படம் சார்.
ஒரு இது ஒரு ரிமைண்டர் தானேங்க உலகத்துக்கு வந்து. கிட்டத்தட்ட ஆஹ் திருக்குறளா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மழுங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இது இதுக்கு வந்து நம்ம ஒரு புதுசு, நான் கொண்டு வந்தங்கிறதுக்காக இல்லை, இது ஒரு புது யுக்தி இது. ஓ, இப்போ இதுல இவ்வளவு விஷயங்கள் நீங்க உங்களுக்கு வந்து டெய்லி ஆச்சரியப்படுத்தும் குறள். பொதுவாக குறளை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தமிழை படிச்சுட்டு குறளை படிச்சீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளவு புதுமையானது. ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுது. இது வந்து மக்கள்கிட்ட போகணும். ஆமா, ம்
சார், அவர்
சார், அதுதான் சார்,
இல்ல
ஓலைச்சுவடையில
இன்டர்நேஷனல் லெவல்ல இட்டுன்னு போறீங்களா, ரிலீஸ் பண்றீங்களா ஃபாரின் லாங்குவேஜ்?
ஆமா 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 சப்டைட்டில் இங்கிலீஷ்ல போட்டிருக்கோம், போவோம். ஆமா, படிப்படியா போவோம்.
சார், சில சரி
சார் அவர் ஓலைச்சுவடையில உண்மையாவே காமத்து பாலா அனிச்ச பூ சாரால எழுதினாரா இல்ல அது உங்க கற்பனையா?
ஆ இல்ல இல்ல, அது கற்பனை. அது அவர் அப்படி சொல்றாரு,
இளையராஜா அப்படி எழுது, ரைட்டர் அப்படி எழுது.
ரொம்ப நல்லா இருந்தது இந்த கற்பனை.
ரைட்டர் அப்படி எழுதியிருக்காரு.
உனக்கு இந்த கேள்விதான் எங்க
படத்துல குறளை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க.
ஆமா,
அதுல வந்து ரொம்ப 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 வந்து ஒரு விஷயமா நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து ஃபர்ஸ்டே வந்து ஓடி போறது நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
அந்த காலத்துல அதுதான் இருந்தது. வருஷத்துக்கு அது மட்டும் இருக்கல, அவர் காலத்துல என்ன இருந்துச்சுன்னா சொசைட்டில வருஷத்துல ஒரு நாள் இளைஞன் இளைஞி யாரும் யாரு கூட வேணா இருக்கலாங்கிற அளவுல ஒரு கொண்டாட்டம் இருந்துச்சு தமிழர்கள்கிட்ட.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு ஒரு விஷயம்
அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கணும் பாலா.
இங்க இங்க
இங்க பாலா இங்க
மோகன்
ஆ
இல்ல இல்ல படத்து
மோகன்.
ஆ
படத்துல நிறைய காமத்து பால் வரும்போதே தெரிஞ்சுது, தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
ஆமா, வாசிக்கு நிறைய காமத்து பால் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா?
ஓகே, பட் ஆனா சில இடங்கள்ல எனக்கு இதுவா இருந்தது.
ஆமா, உங்களுக்கு ஆ என்ன வச்சு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது.
ஆயிரத்தி முந்நூறுன்னு சொ நிறுத்திட்டீங்க நிறுத்திட்டீங்க. பட் ஆனா திருக்குறள் இன்னும் நிறைய இருக்கு, பாதி வந்து அழிஞ்சு அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
ஆ இல்ல, அப்படி குறளை பத்தி
ஆனா நீங்க திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுலயே நிறுத்திட்டீங்களே, ஏன்?
இல்ல, அது நமக்கு கிடைச்ச அந்த நம்ம ரிசர்ச்சுக்குள்ள போகல. இன்னும் வந்து வள்ளுவருங்கிறவர் ஒருத்தரா, அந்த கிளாசிபிகேஷன் அவர் காலத்துல பண்ணப்படவில்லை. மூன்றாக பிரிக்கப்பட்டது பிற்காலத்தில், பரிமேலழகர் காலத்தில். அப்படி பல்வேறு விஷயங்கள் அதுல இருக்கு. வள்ளுவர் வந்து கன்னியாகுமரியில பிறக்கல, மயிலாப்பூர்ல பிறந்தாரு. நம்ம அதுக்குள்ள போகல, அந்த சர அந்த கருத்துக்குள்ளதான் நம்ம போயிருக்கோம். ஆமா,
சார், நக்கீரன் கேரக்டர்ல வந்து நிறைய டைலாக்லாம் வரும்.
இல்ல இன்னொன்னு வாரிசும் காமிச்சிருக்கீங்க சார் இதுல.
ஏன் ஒரு சில டைலாக்
வாரிசு எங்க காமத்து பால் வாரிசு இருக்காதா?
இல்ல வாரிசு இருக்குன்னு காமிச்சிருக்கீங்க. அப்போ அதனால வா வாழையடி வாழையா அவங்களுடைய இருப்பாங்கல்ல அவங்களுடைய.
ராஜராஜ சோழனுக்கு வாரிசு யார் இருக்கா?
சார் சார் நக்கீரர் வந்து தான் பெரிய புலவர்னு கேள்விப்பட்டோம்.
ஆயிரம் வருஷம் தான் ஆச்சு.
அவரே தோக்கடிச்சவரா வள்ளுவர்?
பேச்சாளர்
தோக்கடிச்ச மாதிரி காட்டலையே, அவர் அங்கீகரிக்கல.
இல்ல, அவர் தலை தொங்க போட்டானே தோக்க.
ஆஹ் இல்ல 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 எங்க எங்க நான்
ஆ இல்ல, வள்ளுவர் காலத்துல நக்கீரர் இருந்தாரா?
அதாவது சங்கத்துல ஒரு முடிவு, அதாவது தமிழ் சங்கத்துல இப்படி இருக்கணும் ஒரு வடிவமைப்புன்னு ஒரு இலக்கியம், அது சட்டத்திட்டங்கள் இருக்கும்போது அதை உடைக்கிறாருன்ற ஒரு விஷயம் தான்.
ஆமா, அவ்வளவுதான். நக்கீரர் பாதை வேற, வள்ளுவர் பாதை வேற. நக்கீரர் வந்து இவர் வள்ளுவர் அங்கீகரிச்சாரோ அங்கீகரிக்கலையோ அது வேற ட்ராக், இது வேற ட்ராக். அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசு. ஆமா,
சார், திரு திருவள்ளுவர்னு நம்ம தமிழில் வந்து பேர் வச்சுருக்காங்க.
நக்கீரர் காலத்துல தான் வள்ளுவர் இருந்தாரா சார்?
இந்த வரைக்கும் அந்த பேரை வந்து நீங்கள் இந்த படத்தில் ஒரு இடத்துல கூட அவருக்கு வந்து சொல்ல சொல்லாதே அதை மேனேஜ் பண்ணிட்டீங்க. அது எப்படி நீங்கள் அதை
வாசுகன் எங்கேயாவது கூப்பிட்டாரா பாத்தீங்களா?
கூப்பிடவே இல்லையா?
இல்லை, அதான் ரெண்டு பேருடைய பேரையுமே சொல்லாதே நீங்கள் சொல்
ஆமா, இல்ல இல்ல அதுல வந்து எங்கெங்க சந்தேகங்கள் இருக்கும். இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க வந்து வாசி வந்து தண்ணி எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க,
வாணி நீண்டும்
ஆ கிணறு.
வள்ளுவர் கூப்பிட்டார் வாளி நின்னுடுச்சு, ஊசியால வந்து இதெல்லாம் வந்து அந்த புனைவுகளுக்கு நம்ம போகல. வள்ளுவத்துக்குள்ள என்ன இருந்ததோ அதுக்குள்ள இருந்தா நீங்க பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா எல்லா காட்சிகள்லயும் வள்ளுவம் இருக்கும். ஆமா
திருவள்ளுவர் நாடுன்னு வச்சுருக்கீங்க.
ஆமா,
ஆனால் திருவள்ளுவர்னு எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணவே இல்லை.
அவர் கூப்பிட்டாரா வள்ளுவனாரேன்னு கூப்பிட்டாரா இல்லையா கடைசியில?
வள்ளுவன் நாடுன்னு
சார்,
ஆமா,
சொல்றதோட வள்ளுவன் நாடார் அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது.
வள்ளுவ நாட்டாரா நாடாரா சார்?
ஏய்
சார், வள்ளுவ நாட்டாரா நாடாரா
யாரா இது பாலா வேலையை காட்டிட்டியாடா?
சார்? சார், நீங்க காமராஜரை பத்தி வேற படம் எடுத்தீங்க, அதனாலதான் எங்களுக்கு அந்த சந்தேகம். வள்ளுவ நாட்டாரா நாடாரா?
டேய் ஆமா, அப்புறம் ஏசு நாடாரு, ஏசு நாடாருன்னு ஒருத்தன் சொல்லியிருந்தான்.
ஏன் அப்படி?
அடுத்து வந்து பிரமிடை கட்டினது நாடாருன்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் அல்லாவும் நாடாரு ஆவாரு.
சார், நீங்க நீங்க படத்திலே பேச மாட்டீங்க, இங்க வந்து ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க.
டேய் எல்லாரும் எது டேய் ஏடா நீங்க இப்ப அறம் பொருள்
டைலாக் கொடுக்கலையா உங்களுக்கு அவரு?
படத்துல
இருக்கு, இவன் காமத்து பாலை பத்தியே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
ரைட் சார், படத்துல நாங்களாம் வள்ளுவரை வந்து ஒரு வயசான முனிவரா தான் பார்த்திருக்கோம்.
ஆ
நல்ல எங்க காமிச்சிருக்கீங்க. அதோட வாசிக்கெல்லாம் எங்களை ஒரு பாட்டி மாதிரி தான் நினைச்சோம். அவங்க பார்த்தா வாசி அவ்வளவு எங்க அவ்வளவு இதா இருக்காங்க. அவங்க யார் எங்க ரெண்டு பேரும் எங்க கண்டுபிடிச்சாங்க?
அதாவது அந்த வரைஞ்சவர் இருக்கார் இல்லையா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கிறாரு. காமத்து பாடல் எழுதுனா எந்த வயசுல இருக்கணும்?
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பின்னால் அடிக்கலாம்.
ஆஹ் அதெல்லாம் மறந்து போயிருங்க, நீங்க வேற.
மீனாட்சி உன் கூட டேய் உன் கூட இருக்கிறதால போயிட்டு
மறந்து போயிரும். ஆமா, அது பழைய நினைவு தான் பேராண்டிங்கிற மாதிரி ஆயிடும். ஆமா, இன்னொன்னு அந்த காலத்துல ஆயுளே குறைவா இருந்துச்சு தெரியும் இல்லையா? பெரியாரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஆயுள் வந்து வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் தான் வந்து மருந்தெல்லாம் கொடுத்து கூட்டான் அப்படின்னு. வள்ளுவர் காலத்துல ஆயுளே முப்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ள தான் இருந்திருக்கும். இவரு வேணுகோபால் சர்மா வயதானவரா வரைஞ்சிருக்கிறாரு. இவரை கருத்தை சொன்னவர் வயசானவரா இருப்பார் நினைச்சிருப்பாரு. ஆனா நீங்க நெப்போலியன் எடுத்துக்கீங்க, பல பேர் வந்து அந்த வயசுலயே வந்து மறைஞ்சு போனவங்க தான்.
சரி இந்தப்பா ஹீரோயின் எல்லாம் கேள்வி கேளுங்கப்பா.
சார் சார் நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாருக்கும் எல்லாரும் கூட வந்து எல்லாரும் கூட வந்து கலந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அந்த எந்த தரவுல சார் சொல்றீங்க? ஏன்னா இது வந்து இப்போதைக்கு அது சாத்தியப்படுமா?
இப்போ இங்க அதை பத்தி நம்ம பேசல. அந்த காலத்துல என்ன கலாச்சாரம் இருந்தது அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு.
அப்படி இருந்தா சார்?
ஆமா, அப்படி இருந்தது. அந்த காலத்துல தான் அவர் கள் உண்ணாமை கொண்டு வராரு, உடன்போக்கு இருக்கக்கூடாது, ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது, அப்புறம் இதெல்லாம் கொண்டு வராரு அவர். ஆமா
சார், வசனம் வந்து யார் எழுதுறது?
செம்பூர் ஜெயராஜ்.
ஏன்னா சில இடங்கள்ல நம்ம சென்னை பாஷையிலே வச்சிருக்காங்க.
ஆ, எங்க இருக்கு?
என்ன குளிச்சுட்டு வரியா அப்படின்னு திருவள்ளுவர் கேக்குறாரு.
எங்க எங்க வரியா?
ஃபர்ஸ்ட் சீன்லயே அந்த பெண்கள் ரெண்டு பேரும் வராங்க,
ஆமா, குளிக்கிறது வந்து மெட்ராஸ்ல குளிக்க.
நீராடி நீராடிட்டு வரியா வருகிறீர்களா அப்படின்னு கேட்பாங்களே தவிர குளிச்சுட்டு வரியான்னு கிடையாது.
அடுத்த படம் அடுத்த படத்துக்கு நீங்க எழுதுங்க.
அதே போல சில இடங்கள்ல வந்து அந்த காலத்துல வந்து அவர்கள் அப்படின்னு பேசுவாங்க, மென்ஷன் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல எல்லாருமே அவன் இவன் அப்படின்ற மாதிரி தான் இந்த இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி எழுதிட்டீங்களான்னு கேட்க வரேன்.
நான் நான் அடுத்த படத்துல சரி பண்ணிக்கிறேன் அதை.
சார், வள்ளுவர் இதுல காவி உடை கட்டாம வெள்ளை உடை கட்டிருக்காரு.
ம்.
இப்போ நிறைய பிரச்சனை இருக்கு, காவியா வெள்ளையானு. நீங்க எந்த அடிப்படையில அவர் வெள்ளை தான் இது பண்ணாருனாங்க, ஆராய்ச்சி பண்ணீங்களா என்ன?
இந்த இந்த காவி வந்து இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு நாளாச்சு?
இப்போ கொஞ்ச நாள் தான்.
ஒரு மனிதர் பீகார்ல இருந்து கிளம்பி வந்து ஒரு பூணூல் போட்டவர் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறார்.
ஆனா பழைய போட்டோக்கள் எல்லாம் காவி நிறைய இருக்கு. சில போட்டோ இருக்கு. மயிலாப்பூர்ல வந்து வள்ளுவர் கோயிலே இருக்கு.
வள்ளுவர் போட்டோ பாத்துருக்கீங்களா? வள்ளுவர் போட்டோ பாத்துருக்கீங்களா நீங்க?
மயிலாப்பூர்ல கோயில் இருக்கு.
கோவில் அவரை வந்து ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி போட்டோகிராஃபியே வரலீங்களே. இவங்க வந்து அதான் இப்பதான் சொன்னேன் நான், அவங்களுக்கு தக்கபடி அவங்கள வடிவமைப்பாங்க. இவர் கிடைச்சா நல்லதா இருக்கும், தமிழுக்கான அடையாளம் இருக்கு இல்லையா? இப்போ வடநாட்டுல இருந்து ஒரு எம்பி வந்து சிலையெல்லாம் கொண்டு போயிட்டு பனாரஸ்ல வச்சாரு தெரியுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் அவங்க அதை சுவீகாரம் பண்ண நினைப்பாங்க. நம்ம அடையாளத்தை அவங்களுக்கு வேண்டியது இருக்கு, இந்திய திணிக்கிற மாதிரி.
சார். அப்புறம் வள்ளுவர் வந்து கல்லை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம் ம் ஆமா ஆமா
கல் குடிக்கிறத ஒழிக்கணும், அதனால தான் நாட்டில் நடக்குதுன்னு. ஆனால் இப்போ ஒருத்தர் மரம் ஏறி கல் பறிச்சிருக்காரு,
ஆ
இறக்கி
கல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
யாருன்னு சொல்லிட்டு தெரியும், சீமான் அவர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆமா.
பட் இந்த கருத்து வந்து எதிர்கருத்தாக இருக்குமா சீமானுக்கு? எப்படி?
இது கடலை குடிச்சிட்டு எல்லாம் ரோட்ல ரோட்ல படுத்து கிடக்க சொல்றாங்களா?
இல்லை இல்லை கேட்குறேன், இதில் சொல்கிறீங்களா கல்லை ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க, அவர் வந்து கல்லை இறக்கணும்னு சொல்கிறாரு.
ஆ இல்ல இல்ல, இந்த படம் இந்த படம் எடுத்தே வந்து
அது ஒரு அரசியல் பேசுது இல்லையா?
அவர் கல்லு இறக்குறாரு, அதுக்கு ஆ ம்
ஆமாம், கல்லை இறக்குறாரு, குடிக்கிறாரு, எல்லாம் குடிக்கணுன்றாரு, ஊரெல்லாம் கல் கடையை திறக்கணுன்றாரு.
ஆ
ஆனால் வள்ளுவர் வந்து கல் கடையை இருக்கக்கூடாது, கல் இருக்கக்கூடாதுன்றாரு.
அது பெரிய தப்புங்க. அது போதை பொருளை வந்து எப்படி நம்ம இது அங்கீகரிக்க முடியும்? இதுதானே கள் உண்ணாமைன்னு வள்ளுவர் எழுதியிருக்காருல, அதுதான் நான் சொல்ல முடியும்.
சார் மது விற்கிறாங்களா சார் இப்போ?
ஆ ஓகே.
கல் அதை விட நல்லதுன்றாங்க.
இல்ல இல்ல, ரெண்டு வருஷத்துல இது நல்ல விஷயம்னு நீங்க கேட்குறீங்க. ரெண்டு விஷயம் தானே.
ம்.
ஆமா, இது கொஞ்சம் லேட்டா போதை ஏறும், அது உடனே ஏறும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
சார் சார் சார்
டேய் தம்பி, இப்ப இங்க அத இருங்க. இப்படிதான் வாழணும்னு ஒரு மரபு இருக்கு, ஒரு ஒரு இலக்கிய முறை இருக்கு. இப்படிதான் வாழணும், ஒரு ஒழுக்க நெறிகள்னு ஒண்ணு இருக்கு. அதுல இந்த கல் உண்ணாமை, சரக்கு அடிக்காமை, போதைப் பொருள் எல்லாம் பயன்படுத்தாமைன்னு இருக்கு. இதை மீறி சிலது நடக்கும். அதெல்லாம் உதாரணத்துக்கு எடுக்கக்கூடாது. ஏன் அப்படி நட அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க, ஏன் இதை குடிச்சா குடிக்காம இருந்தா நல்லது. ஒருத்தன் ஒருத்தன் குடிக்கிறாங்களா நம்ம அதை பேசக்கூடாது.
இல்ல கள் இல்ல கள்ளு வித்தா வந்து அரசாங்கத்துக்கு லாபம் கிடைக்காது இல்ல, அதனாலதான் நான் வந்து அவங்க சாராயம் விற்கிறாங்க.
சார் சார் பாருங்க சார், ஒரு ஷாட்ல வந்து நீங்க திருவள்ளுவர் சென்டர் வச்சுட்டு இந்த பக்கம் நாமும் இந்த பக்கம் பட்டு அந்த பக்கம் வள்ளலார்லாம் வச்சு அவர் மட்டும் எதுவுமே வல்ல வள்ளுவர் மட்டும் எதுவுமே போடாம
மேட்டர் புரியுதா உங்களுக்கு? ஆமா,
சார், ஆனா
இருப்பார்.
அதாவது இவங்க எல்லாத்துக்கும் புத்தி சொல்ல வேண்டியவருக்கு வந்து எந்த அடையாளமும் தேவையில்லை.
வள்ளலார் காலம்லாம் அந்த காலம் கிடையாது.
அப்ப அவர் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு கேட்கிற ஒரு இது வரும்ல அந்த இடத்துல.
இதுக்குள்ளதான் அடக்கணும்னு என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க அதெல்லாம் தாண்டி வரவர்.
ஏன்னா அவரு அத்தனை பேருக்கும் புத்திமதி சொல்றாரு. அதுல ஆனா கிறிஸ்டின்ஸ் கிடையாது, முஸ்லிம்ஸ் கிடையாது.
அவருக்கு அவருக்கு எந்த இசமும் வேண்டியதில்லை. இயேசுலாம் அதுக்கப்புறம் உள்ள காலங்க.
கிறிஸ்டினே கிடையாது, முஸ்லீமே கிடையாது.
ஆமா, என்ன யார் என்ன ஒரு தரமான கேள்வியே வரலையே.
Sir director sir sir director sir அதே மாதிரி கல்யாணம் பண்
ஆ
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு
பண்ணிட்டு காமுற்று இருக்கிற வள்ளுவர் ஜெயிச்சிடுறாரு.
காஞ்சனா இன்னுமா உள்ள நீ இந்த கேள்வி
ஆ
கல்யாணம் பண்ணாம காமுற்று இருக்கிற பருதி படையை ஜெயிக்க வச்சாலும் அவர் செத்து போயிடுறாரு.
ஆமா,
இது ஏதாவது மறைபொருளா ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்க?
இல்ல அந்த காலத்துல இப்போ அதை வந்து அந்த படத்துல குளோரிஃபை பண்ணியிருக்கோம்.
ஆ
அதாவது வள்ளுவரே சொல்லுவாரு வந்து அம்பு வரும்போது கண்ணை மூடுறவன் கோழை அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட போர்க்களத்துல செத்து போறது ஒரு பெரிய நல்ல மாண்பா கருதப்பட்ட காலகட்டம் அது.
வீரமரணம்
வீர மரணம். அரசர்கள் அப்படி வச்சிருந்தாங்க. அரசர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக பொதுமக்களை வந்து போருக்கு பயன்படுத்தினாங்க. ஸோ அதை குளோரிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. இவன் போ போருக்கு போய் சாகட்டும், அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும் அப்படிங்கிறது அந்த கால மரபா இருந்தது.
சார், கடைசி சீன்ல வந்து அந்த அரசவையில போயிட்டு மனைவியோட வந்து உட்காருன்னு சொல்லியிருக்காங்க.
சார் சார்
அதே தரவுகள் இருக்கா சார்? ஏன்னா வந்து சொல்லும் போது அவர் தான் போய் பேசினாங்க, அது மட்டும் தான் இருந்தது.
ஆ
ஆனா மனைவியோட மனைவி குழந்தையோட போய் உட்கார்ந்து ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க, அது எப்படி சார் அது?
இல்லை, அது திரைக்கதைக்கு தேவைப்பட்டுச்சு. நீங்க இந்த படம் அன்னைக்கு ஔவையார் பா பாத்தீங்களா?
அது நீங்களா புனையப்பட்டதுன்னு பாத்துக்கோங்க சார்.
நீங்க ஔவையார்ல எப்படி எப்படி வந்து அரங்கேற்றுவாங்க தெரியும்?
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இது புனையப்பட்டதா இல்ல அதுல இருந்துதான்னு கேக்குறேன்.
எது புனையப்பட்டதா?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போய் சேர்ந்து போனது.
இந்த திருக்குறள்
சார் சார் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு.
ம்
அந்த நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தையும் நீங்கள் இந்த படத்தில் கொண்டுட்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, கொண்டு வரல கொண்டு வரல கொண்டு வரல.
ஏன் கொண்டுட்டு வரல?
இல்ல, அதுதான் வந்து எதை காட்சிப்படுத்த முடியுமோ அதை தான் பண்ண முடியும். இங்க திருக்குறளை சொல்லிக்கிட்டே நீங்க உட்காந்துருப்பீங்களா? நீங்க உட்கார மாட்டீங்கல்ல.
ஆ
எவ்வளவு திருக்குறள் கிளாஸ் நடக்குது, பத்து பேர் தான் உட்காந்துருப்பாங்க. இப்போ இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, எதுக்கு வந்திருக்கீங்க? சுவைப்பட சொல்லணும், ஒரு ஆள் எழுதணும், ஒரு ஆள் கேமரா பண்ணணும், ஒரு ஆள் டைரக்ஷன் பண்ணணும், ஒரு ஆள் மியூசிக் போடணும், ஒரு ஆள் எடிட் பண்ணணும். இவ்வளோ வேலை இருந்தால் தான் வந்து நீங்கள்லாம் பார்ப்பீங்க. அதனால இது நவீன வடிவம், வள்ளுவரோட நவீன கனவு இது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சார் எப்படிதான் குறள்கள் பிறந்ததா சார்? அதாவது ஒரே டைமா ஒரு மூச்சு முட்டை ஒரு ஒரு மாதம் உட்காந்து எழுதாம இப்படி லைஃப்லேருந்து இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து தான் எழுதினாரா?
எப்படி அதுல இருக்கக்கூடிய அது அதுல இருக்கக்கூடிய சாராம்சம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய பலகால ரிசர்ச். அவரே வந்து ஒரு அரசர்கிட்ட வேலையா இருந்திருப்பாருன்னு சொல்றவங்க இருக்காங்க. அவரே வந்து ஒரு அரசரா இருந்திருப்பாரு அப்படின்னு ஒரு தரவு சொல்லுது. ஆமா,
ஆனால் ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்கிறாங்களா சார்? வள்ளுவர் ஒரு ஆள் இல்லை, பல பேர் சேர்ந்தது அப்படின்னு வேறு ஒரு கருத்து இருக்குது.
இல்ல நம்ம அந்த ஆராய்ச்சிக்குள்ள போல சார். நம்ம வந்து ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது உள்ள இருந்து தான் இதை சாராம்சத்தை எடுத்திருக்கோம்.
ஆனால் அதை கரெக்டாக சொல்லியிருந்தீங்க, செல்வந்தரை பற்றியும் பேசுவார், தொழிலாளியை பற்றி பேசுவாருன்ட்டு.
சார் திருக்குறள் வச்சுட்டு நீங்க ஃபுல்லா காதல் குறளா தான் உள்ள இருந்தது. திருக்குறளானுங்க அதை அவரு எல்லா இதுலயுமே இரண்டு வரியில வந்து கருத்துக்களை சொல்லுவார். இப்ப செல்வத்துள் செல்வம் அப்படின்னு சொல்லும் போது செவி எவ்வளவு பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செல்வத்தோட ரொம்ப முக்கியமானதுப்பான்னு சொல்லிட்டு.
ஆமா
ஸோ இந்த மாதிரி நிறைய திருக்குறள் இருக்கு. ஆனா இதுல நிறைய காதல் காட்சிகள் தான் வருது.
ஆமா, நான் வந்து சினிமாவுக்காக எடுத்து இந்த
இதை இதை நம்ம இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்க கேட்ட மாதிரி பள்ளியில கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது குழந்தைங்களோட மனதை பாதிக்காதா?
ஆ இப்போ இது இந்த படத்துக்கு என்ன சர்டிபிகேட் இருக்கு பாத்தீங்களா? ஆரம்பத்துல படத்தை பாத்தீங்களா?
ம் பார்த்தோம்.
என்ன சர்டிபிகேட் போட்டிருக்கான்?
நீங்க தான்
சர்டிஃபிகேட் நீங்க பார்க்கலையா?
சர்டிஃபிகேட் சார்.
You certificate போட்டு தான் அது. சென்சார் போர்டு வந்து கிளியர்டு இந்த படத்தை குழந்தைகள் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கான். நீங்க அவன்கிட்ட போய் கேளுங்க.
ஏன்னா இப்போ இருக்க ஜெனரேஷன்ல காதல் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுது.
இல்ல, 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 இல்ல இல்ல, இதுக்கு அத்தாரிட்டி சென்சார் போர்டு.
ஆனா திருவள்ளுவரே காதலை வந்து சரி ஓகே அப்படின்னு சொன்ன ஓடி போங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
அரசு கொடுத்த சர்டிபிகேட் you, மத்திய அரசாங்கம் அனைவரும்
மத்திய அரசாங்கம் தானே கொடுத்துருக்கு. ஓகே சார், இப்போ நீங்க சொல்லலாம்.
சென்சார் சர்டிபிகேட் மத்திய அரசு தரது உங்களுக்கு
இல்ல உங்க வாயால சொல்லணும்ல, யார் கொடுத்தாங்கன்னு அதுக்காக.
அது தெரியாது.
அது எல்லாருக்கும் தெரியுமே.
ஆமா,
சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே.
என்ன பாலா தானே நீங்க நிறைய படிக்கணும் பாலா நீங்க.
கரெக்டா
இல்ல இல்ல, ஒரு- ஒரு வருஷம் முன்னாடி வந்து நீங்க நீங்க வளர்ந்து
இல்ல சார். இங்க நம்ம நம்ம ஊர்ல நம்ம அரசாங்கம் சரியா செயல்படுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சென்சார் போர்டு நிறைய ப- படங்களுக்கு வந்து தடங்கல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் அதனாலதான் இந்த இதை கேட்கறோம்.
இதுக்கு தடங்கல் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறீங்களா?
இதுல நிறைய காதல் காட்சிகள் வருது, அதனால
காதல் தடை செய்யப்பட வேண்டியதா?
ஏ பாலா, மேடம் பேசுங்க.
ஆ, ஆமா ஆமா. ஆ.
கதாநாயகி கொஞ்சம் பேசுங்க.
ஆமா ஆமா, போய் பேசுமா. திருவள்ளுவர் வாங்க.
ஆமா, ரெண்டு பேரும்.
ஒரிஜினலாக நீங்கள் தான் டைலாக்லாம் பேசுனீங்களா? வல்ல குரல்லாம் எப்படி மனப்பாடம் பண்ணீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். நாங்கள் போட்ட எஃபர்ட் எல்லாமே மக்கள்கிட்ட நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக உங்களோட சப்போர்ட் தேவை. அதை நிறைவேற்றுவீங்க நம்புறோம்.
கேள்வி கேளுங்கடா.
இல்லை, படத்தில்
குரல்லாம் சொன்னீங்க, இங்க அப்படியே சைலண்டா இருக்கீங்க. ஏதாவது ஒரு குரல் சொல்லுங்களேன் உங்க குரலால.
சொல்லுங்க. ஏதாவது குரல் சொல்றீங்களா? சொல்லுங்க ஒரு குரல்.
ஒரு குரல் சொல்லுங்க.
திருக்குறள்ல பிடிச்ச குரல் எது?
ஏதாவது ஒண்ணு.
எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இது.
Very good.
Sir, நீங்க ஒரு குரல் சொல்லுங்க. திருவள்ளுவர்.
வள்ளுவர் பேர் சொல்லுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இதனை இதனால் இவனால் முடியும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த குறளுக்கு முக்கியமான பொருள் வந்து மரியாதைக்குரிய இயக்குனர் ஏ ஏ பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தான். அதாவது இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து படங்களுக்கு மேலே பணியாற்றியிருக்காரு. ஒரு ஆகச்சிறந்த கேமராமேன். அதே போல் வந்து சிறப்பு வாய்ந்த காமராஜர் வாழ்க்கை வரலாறு கதையை எழுதின திரைக்கதை ஆசிரியர் தான் இந்த படத்துக்கும் திரைக்கதை எழுதியிருக்காங்க. அது ஒரு சிறப்பு. இருபது படங்களுக்கு மேலே கலை இயக்குனராக வேலை செஞ்ச மரியாதைக்குரிய திரு சுரேஷ் கலேரி அவர்கள் தான் இந்த படத்துக்கும் கலை இயக்குனராக வேலை செஞ்சுருக்காங்க. அதே போல் யாத்திசை படத்தினுடைய காஸ்டியூம் டிசைனர் தான் இந்த படத்துக்கும் காஸ்டியூம் டிசைனராக வேலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் எடிட்டர் புதுசாக வந்து எங்களோட கை கோர்த்துருக்காங்க. அது மாதிரி எல்லாமே ஒரு ஆகச்சிறந்த ஆளுமைகள். அந்த ஆளுமைகளை இணைத்து ஒருங்கிணைத்து வந்து எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்கள். அதே போல் முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்களுக்கு மேலாக இந்த சினிமாவில் பயணிச்சிருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மேனேஜர் வந்து ஜெய்சங்கர் அண்ணா அவங்களும் இதில் வந்து கை கொடுத்துருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இதில் பணியாற்றிருக்கோம். அதே போல் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. தமிழனின் மிக பெரும் பெரும் அடையாளமான திருக்குறள் திரைப்படத்தை உலகம் பூராவும் நீங்கள் கொண்டு சேர்க்கணும்னு நான் உங்களை அன்போடும் பணிவோடும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
வேற எதுவும் கேட்கறது இருக்கா?
வாங்க போங்க மேடம், மேடம் அடுத்தது இவங்க பேசுங்க.
ஹீரோ
ஆ.
எல்லாம் அடிங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணா பாபு. படத்தில் செகண்ட் ஹீரோ பண்ணியிருக்கேன்.
உண்மை உண்மை.
ஆக்சுவலாக வந்து முதல்ல இந்த படத்தை வந்து நான் வாய்ப்பு கேட்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட் தான் கூட்டிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் மகேஷ் அண்ணா தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சார் வந்து அப்படியே மேலே கீழே பார்த்தாரு, சிரிச்சாரு. சரி செலக்ட் ஆகிட்டோம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஷர்ட்டை கட்ட சொன்னார், பனியனை கட்ட சொன்னார்.
அட பாவிங்களா,
எனக்கு வந்து என்ன கேரக்டர் தெரியாது. லைக் அவர் படைத்தலைவன், வாரியர், லவ் எல்லாம் தெரியாது. நான் பாட்டு கழட்டிட்டேன், எல்லாம் நிற்கிறாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனாக இருக்கணும், உங்களுக்கு தொப்பை இருக்குது அப்படின்னாரு. சார் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுவேன் சார், நான் ஜிம் போயிட்டு இருக்கேன், இது வேறு படத்துக்காக உடம்பு ஏற்றி இருந்தேன், நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, I change up change சொன்னார். இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு அனுப்பிட்டார். ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. ஒரு த்ரீ டேஸ் போச்சு. த்ரீ டேஸில் வந்து ரெண்டு வாட்டி ஜாகிங் போகிறது, ஜிம் போகிறது, டயட் கண்ட்ரோலாக இருந்துட்டு ஒரு மூ ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன். அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு, ஆர்ட் டேரக்டர்ஸ்க்கு. ஆர்ட் டேரக்டர் சார் நம்ம கூட இல்லை, அனுப்பினேன். மேபி அது சார் நாலேஜ் போயிருக்குமோ தெரியல. ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஆஃபீஸ் போனேன். அங்கேயும் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அவங்க உட்காந்துருக்காங்க. போச்சு, எதுக்கு கூப்பிட்டாங்க தெரியல, ஒரு டவுட் வந்துச்சு இருக்குமா இல்லையான்னு. தென் எல்லாரும் அனுப்பிட்டு நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி சொன்னாங்க. அண்ட் டேரக்டர் சார் வந்து எனக்கு உனக்கு உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது, இப்போ ஒரு நாள் தான் ஷூட் போகிறோம். ஸோ அந்த ஒன் மந்த்தை நீங்கள் இன்னும் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும். ஸோ என்னை வந்து தளபதி பரிதியாக முழுக்க முழுக்க மாற்றின மாற்றினது சார் தான். ஃபிசிக்கலாகவும் சரி, அந்த லவ் போர்ஷன் தான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது ஆக்சுவலாக.
லவ் போர்ஷன் சேலஞ்சிங் போர்.
அது முடியல முடியலன்னா லைக் அவங்க எதிர்பார்த்தது வேற, நம்ம பண்ணுறது வேறையா இருக்கு. நான் வந்து ஒரு ஒரு வா ஒரு வாரியர் மாதிரியே டேலாக் டெலிவரி பண்ணேன். அது கிடையாது, நீங்கள் கம்ப்ளீட்டாக ஜெமினி கணேசன் மாதிரி மாறுங்க அப்படின்னாங்க. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, ஓகே வேற மாதிரி. அப்புறம் வந்து வாய்ஸ் டோன் எல்லாம் மாற்றிக்கிட்டு பண்ணேன். நீங்கள் எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நான் ஒரு காவியமாக பார்க்குறேன், பொன்னியின் செல்வன் ஈக்குவலாக பார்க்குறேன், அந்த மேக்கிங் ஈக்குவலாக ஈக்குவலாக பார்க்குறேன்.
ம் ம்
ஏன்னா திருக்குறளை வந்து ஒரு படமாக பார்க்குறது ரொம்ப அபூர்வமான விஷயம். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு இல்லையா, அது ஒரு திரைக்கதையாக பண்ணி அமைச்சிருக்காங்க. செம்பூர் அண்ணாக்கு நன்றி, டேரக்டர் சார் நன்றி, எட்வின் சார் நன்றி. அவரோட விஷுவலைசேஷன் தான் படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கிட்டு போகுது டேரக்டர் சொன்னார். ஸோ இளையராஜா சாருக்கு ரொம்ப நன்றி. சூப்பராக பண்ணியிருக்காங்க B G M and songs. I am so blessed. உலகத்தில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடை- கிடைக்குமா தெரியல. நானும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எட்டு வருஷமா போராடி தான் வந்திருக்கேன். இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். இது எக்காலத்துக்கும் மறக்க முடியாத படம் என் லைஃப்பில். என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குடும்பத்துக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி. கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்க சேர்க்கணும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். குணா பாபு.
என்ன?
கொட்டாச்சு கொட்டாச்சு போ. டிஓபி டக்குன்னு பேசுங்க.